வணக்கம். மிதுன ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் இருபது இருபத்தி நான்கு. குரு வந்து மே மாதம் ஒன்றாம் தேதி இருபது இருபத்தி நான்காம் ஆண்டு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மேசராசியில் குரு சஞ்சரித்த காலம் ஒன் ஒரு வருடம். இது வந்து மிதுன ராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம். ஒரு அற்புதமான ஆண்டாக குரு பகவானால் மிதுன ராசிக்கு அமைந்தது. இந்த வருடம் குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம், விரய குரு. சுப விரயத்தையும் தரலாம், அசுப விரயத்தையும் தரலாம். அந்த விரயத்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது நம்மளோட பயன்பாட்டில் பேரில் அமைகிறது. ஸோ ஆக்சுவலாக குருவுக்கு ஜென்ரலாக ஸ்தான பலத்தோட பார்வை பலமும் உண்டு. அவர் அஞ்சு ஏழு பார்வை பல கொண்டவர் குரு பகவான். இப்போ அஞ்சாம் பார்வையாக குரு பகவான் கன்னி ராசியை பார்க்குறார். அது வந்து சுகஸ்தானம், தாய் வீடு மனை. அதே மாதிரி ஏழாம் பார்வையாக விருச்சக ராசி சத்ருஸ்தானம், கடன் பகை நோய். எட்டாம் பார்வையாக அஷ்டம், ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் வீ வீடான மகர ராசியை பார்க்குறாரு. அது அஷ்டமஸ்தானம். இப்போ பார்வை பலத்தினான பலன்களை பார்க்கலாம். அஞ்சாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்க்குறாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது வந்து கன்னி ராசி. அதில் தான் இப்போ வந்து கேது பேச்சாகி ஒரு ஐந்து மாதம் காலமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போது கேது இருக்கிற நான்காம் இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்தானம் பார்த்தீங்கன்னா இல்லை. அதில் இப்போ குரு பார்க்கறது நல்லதுன்னா கேட்டிங்கன்னா ஆமாம். ஸோ குரு பார்க்கறதுனால தாயின் உடல் ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். ஓகேவா? Point number one. Second, குரு கேதுவை பார்க்கறதுனால கேது வந்து அசுபர், குரு பார்வையினால் படுறதுனால அவர் சுப பலனை உங்களுக்கு தரப்போகிறார். குருவும் பார்த்து கேதுவும் அமர்ந்து உங்கள் நான்காம் வீடு, அதான் வீடு மனை வாங்குறது, விவசாய நிலம் வாங்குறது, விவசாய தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஞானத்தை தந்து அதில் ஏற்றத்தை தரப்போகிறார் குரு பகவான். ஓகேவா? இதில் விவசாய தொழில் பண்ணுறவங்களுக்கு, அக்ரிகல்ச்சர் பண்ணுறவங்க, அதிலோட எக்யூப்மெண்ட்ஸை பண்ணுறவங்க, அப்புறம் அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரீஸ், ஃபேக்ட்ரிஸ் வச்சுருக்கவங்க, விவசாயம் ஜென்ரலாக பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். புதிய நிலம் வாங்குறோன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க இந்த வருடம் நிலம் வாங்கலாம். அதுக்கான அனுகூலமான ஒரு ஆண்டாக மிதுன ராசிக்கு நடக்குது. அதே மாதிரி தாய் உறவு வழிகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். தாயின் உடல் ரீதியும் ஒரு முன்னேற்றமும் ஒரு எழுச்சியும் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுக்கிறார் குரு பகவான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது ஏழாம் பறவையாக சஸ்திரஸ்தானம், ஆறாம் இடம் ருணரோக சஸ்திரஸ்தானம், கடன் பகை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. கடனுக்கு மூலதானமே ஆறாம் வீடு தான். இப்போ குரு பார்க்கறதுனால என்ன ஆகும்? கடன் வந்து குறையும். கடன் குறைஞ்சி பழைய கடனை வந்து அடைக்க நேரும். இதனால் விரயம் அதிகமாகும். நிறைய சம்பாதிப்பீங்க, சம்பாதிச்சுலாம் எங்கே போய் கொடுப்பீங்க? கடனில் கொடுப்பீங்க. ஸோ கடன் வந்து க்ளோஸ் ஆகும். ஸோ இது வந்து நல்ல விரயமாக கெட்ட விரயமாக நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ரெண்டாவது நோய், உங்கள் உடல் ரீதியான நோய், மன ரீதியான நோய், இது எல்லாமே இந்த வருடம் படிப்படியாக குறையும். ஏன்னா குரு பார்வைப்படுறதுனால உங்கள் ஆழ்மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் ஏற்பட்டு உங் நீங்கள் கன்சல்ட் பண்ணுற டாக்டர் ஆகட்டும் எல்லாருமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விதமான பலன்களை கொடுத்து உங்கள் உடல் ரீதியான நோய்களை, சரீர உபாதைகளை எல்லாமே இந்த வருடம் குறைக்க போகிறது. அதே மாதிரி வேலை, உத்தியோகம் இதெல்லாமே வந்து இந்த வருடம் படிப்படியாக டெவலப் ஆகும். வேலையில் இருந்து வந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். உத்தியோகத்தில் ப்ரொமோஷன், டிரான்ஸ்ஃபர் எது எதிர்பார்க்குறீங்களோ அது நடக்கும். அதுக்கான முயற்சி செய்யுங்க, கன்ஃபார்ம் நடக்கும். அது மாதிரி வேலையாட்கள் கூட வேலை செய்கிறவங்க இவங்க எல்லாமே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட்டாக இருப்பாங்க. சிறு தொழில் துவங்குறவங்க வந்து இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய இருக்கிறது. அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடம் அஷ்டம ஸ்தானத்தில் பார்க்கார். ஆயுள், வம்பு, வழக்கு. அதே மாதிரி கண்டஸ்தானம், ட்ராவல் பண்ணும்போது இருந்து இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். உடல் ரீதியான உபாதைகள் வந்து படிப்படியாக குறையும். ஏதாவது ஃப்ராக்சர் ஆயிருந்துச்சுன்னா அது இந்த வருடம் பூர்ணமாக குணமாகும். இன்சூரன்ஸ், ரொம்ப நாளாக இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன், அந்த இன்சூரன்ஸ் பணம் நமக்கு கிடைக்கவே இல்லை, அதெல்லாம் இந்த வருஷம் கிடைக்கும். அதே மாதிரி அம்மா இன்சூரன்ஸ், அம்மா யாராவது ஃபேமிலி யாராவது தவறிட்டாங்க, அந்த இன்சூரன்ஸ் வந்து கிடைக்கல அப்படின்னா அதுக்கான கிளைம் ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த அமௌண்ட் வந்து கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி இன்சூரன்ஸில் வேலை செய்கிற மிதுன ராசி நே நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். நீங்கள் யாருக்கிட்ட ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி அப்ரோச் பண்ணுறீங்களோ அவங்க கன்ஃபார்ம் பாலிசி போடுவாங்க. அது வந்து அந்த பிஸ்னஸ் வந்து அந்த தொழில் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடும். அப்படி ஒரு அமைப்பு இந்த வருடம் நடக்குது. விபத்து காப்பீடு அதுவும் உங்களுக்கு வந்து பரிமுகமாக கிடைக்கும். எதிர்பாராத ஒரு சில பொருள், சில வேலைகள் வந்து நீங்கள் எதிர்பார்த்தபடி நடந்தேறும். அந்த அமைப்பு வந்து குரு பகவான் உங்களுக்கு தரார். அதே மாதிரி பன்னெண்டா பன்னிரெண்டாம் இடம், இதுதான் அவர் பிளேஸ்மெண்ட். விரயஸ்தானம், சயன அயன போகஸ்தானம். தூக்கத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும், பயணங்கள் ஏற்படும், அடிக்கடி வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், மருத்துவ செலவு அதிகரிக்கும். ஏன்னா கடன் நோயெல்லாம் சரியாக போகுதுல்ல, ஸோ அப்போ டாக்டர் கிட்ட போனால் தானே ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக மருத்துவ செலவு ஏற்படும். அடிக்கடி டாக்டர் கிட்ட போயிட்டு வரீங்க, பழைய நோய்க்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்ப்பீங்க, அது எல்லாமே பரிபூர்ணமாக குணமாகும். இது மட்டும் இல்லாமல் சில விரயம், அதான் இப்போது கடன்லாம் அடைக்க போகிறீங்க. ஸோ அதனால் சம்பாதிக்கிறது எல்லாமே அந்த கடன் அடைக்கிறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனம் வாங்குறதுல விரயமாகும். ஸோ இது மாதிரி பொருட்களை நீங்கள் விரயம் பண்ணுறதுனால சில பொருட்களை வந்து சம்பாதிக்கிறதும் அதிகமாக உங்களுக்கு வந்து செலவாகும். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் எடுத்த காரியத்தை நடத்த முடியாது. ஏன்னா மந்தமாக செயல்படுவீங்க, கொஞ்சம் வந்து சோம்பலாக இருப்பீங்க. ஏன்னா பன்னிரெண்டில் குரு இருக்கிறதுனால. இது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக திட்டம் பண்ணுவாங்க. இவங்களை உங்களை எப்படி க்ளோஸ் லைக் உங்களை எப்படி பழி வாங்குறது, உங்களுக்கு எப்படி கெட்டதை செய்ய வைக்கிறது அப்படின்னு. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து வெளிவரணும்னா குரு பகவானை வழிபடுங்க. குரு பகவானை வழிபட மூலயமா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு தற்காத்து கொள்ளலாம். ஸோ இதெல்லாமே வந்து குரு பெயர்ச்சியினால் மிதுன ராசிக்கு ஏற்படும் ஒரு நற்பலன்களாகும். இது மட்டும் இல்லாமல் குரு பகவான் புரட்டாசி மாதம் இருபத்தொன்பதாம் தேதி, அதாவது பதினஞ்சு பத்து இருபது இருபத்தி நான்கு வக்ரமாகிறார். பதினொன்று ரெண்டு இருபது இருபத்தஞ்சு வக்கர நிவர்த்தி ஆகிறார். உங்கள் ஜனனஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த பயன்படுத்தி உங்கள் உங்கள் முயற்சியை பண்ணுங்க. ஏன்னா குரு வக்கரமாக இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து சுப பலன்கள் நடக்கும் வக்கரமாக இருந்தால் ஜாதகத்தில். அதனால் இதை பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களையும் இந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்கள். மேலும் ஜாதக ரீதியான தகவலுக்கு நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். இது வந்து பொது பலன்கள். இது வந்து இருபதுலேருந்து முப்பது நாற்பது சதவீதம் தான் வேலை செய்யும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யணும்னா உங்கள் தசாபுத்தி பலன்களை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. தசாபுத்தி பலன் அந்த பலன்களுக்கு ஏற்ப இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குன்றதை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம். Thank you. Please subscribe to our channel. Thank you so much for வாட்சிங்.